Tube Tamil வணக்கம். உலக முக்கிய செய்திகள். அமெரிக்காவுடன் இணைய விருப்பம் என்று கனடாவின் அல்பேட்டா மாநிலத்தினுடைய கவர்னர் தெரிவிப்பு உலகம் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றது. உக்ரைனினுடைய நவீன கடல் ட்ரோன் பழையதையும் புதியதையும் இணைத்து ரஷ்யாவினுடைய எஸ் யு முப்பது போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியது போரியல் வரலாற்றில் ஒரு மைல் கல் என்று புதிய ஆய்வு. ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவின் மூன்று முக்கிய விமான நிலையங்கள் இழுத்து மூடப்பட்டன. பத்தொன்பது உக்ரைனிய ட்ரோன்கள் பல திசைகளிலும் இருந்து நெருங்கிக் கொண்டிருப்பதனால் இஸ்ரேல் காசா மீது அடுத்த கட்ட போரை நடத்த இருப்பதாக அறிவித்திருப்பது மிகப்பெரிய மனித அவலங்களை ஏற்படுத்தும். மனித உரிமை மீது இஸ்ரேல் நடத்தும் வெடிகுண்டு தாக்குதல் என்று டென்மார்க், நோர்வே வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கண்டனம். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா விரைவில் அமைதிக்கு வர வேண்டும் என்று கேட்கின்றார். இல்லாவிட்டால் ஆயிலினுடைய விலை தொடர்ந்து குறைவடைந்து செல்லும், ரஷ்யாவினுடைய வயிற்றில் அடிவிழும் என்று எல்லாவற்றையும் கைவிட்டு இப்பொழுது ஆயிலை வைத்து வியாபாரத்தை ஆரம்பிக்கின்றார். கனடாவை அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக இணைக்கப் போகின்றேன் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய சபதம். இந்த சபதத்தை யார் நிறைவேற்றுவது? கனடா அரசு டொனால்ட் ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு எதிராகவும் உலக நாடுகள் தவறான முடிவென்று கூறினாலும் கூட கனடாவிற்கு உள்ளே இருக்கின்ற அல்பேட்டா மாநிலத்தினுடைய கவர்னர் ஜெப்ரி கூறியிருக்கும் கருத்து அமெரிக்காவில் ஃபொக்ஸ் நியூஸில் காலை பட்டை கிளப்பி இருக்கின்றது. ஏனென்றால் இவர் கூறுகின்றார், அமெரிக்க அதிபரினுடைய வரி போரினாலும் புதிய நெருக்கடிகளினாலும் கனடா அமெரிக்கா இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வர்த்தக மோதலினாலும் கனடிய மக்கள் களைப்படைந்து விட்டார்கள் என்றும், கனடாவும் ஒன்றுதான் அமெரிக்காவும் ஒன்றுதான், நாங்கள் அமெரிக்காவுடன் இணைந்து கொண்டால் இந்த வரிகள் எதுவும் இல்லாமலே போய்விடும், வர்த்தகம் சுழுவாக நடைபெறும், வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும் என்று கூறியிருக்கின்றார். கனடா என்கின்ற நாடு அதனுடைய தனித்துவம் என்பது பற்றி பேசாமல் தனியே பொருளாதாரம் பற்றியும் அமெரிக்காவுடன் இணைவது பற்றியும் இவர் பேசி இருப்பதானது உலகத்தில் ஆங்காங்கே பல நாடுகளில் இது போன்ற கருத்துக்கள் வளர்ந்து வருவதன் அடையாளமாகவே இருக்கின்றது. இந்த கருத்துக்கள் வெற்றி பெறும் இடத்தில் இல்லை. இருந்தாலும் இவ்வாறான கருத்துக்களின் மீது, அதாவது ஒரு தேசிய நாட்டை இன்னொரு நாட்டுடன் இணைக்க விரும்புகின்றேன் என்று அந்த நாட்டினுடைய கவர்னரே கூறுகின்ற பொழுது அவர் பதவியில் தொடர முடியுமா, அவர் மீதான சட்ட நடவடிக்கை என்ன என்பதெல்லாம் வரும் மணி நேரங்கள் தீர்மானம் செய்யும். அதேவேளை முன்னைய கனடாவினுடைய பிரதமரும் இப்போதைய பிரதமரும் வெறுமனே வரி போரை மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கனடிய மக்களினுடைய வாழ்க்கை போர் பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த கருத்து அமெரிக்கர்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இருக்கின்றது. கிரீன்லாந்தை எப்படி அமெரிக்கா தன்னோடு இணைக்கப் போகின்றதோ அதுபோல அல்பேட்டா மாநிலத்தையும் இணைத்தால் சரி என்பது அவருடைய கருத்தாகும். ஆனால் இது கனேடிய மக்களினுடைய கருத்து அல்ல.
அதேவேளை மொஸ்கோவில் உக்ரைனினுடைய தாக்குதல்கள் அகோரமாக இருக்கின்றது. மொஸ்கோவினுடைய தலைநகரை நோக்கி பத்தொன்பது ஆளில்லா விமானங்கள் பல திக்குகளில் இருந்தும் நெருங்கி கொண்டிருப்பதாக மொஸ்கோ நகரத்தினுடைய விமான நிலைய கட்டுப்பாட்டு பகுதி தெரிவிக்கின்றது. இதனால் முக்கிய சர்வதேச விமான நிலையங்கள் மூன்று மூடப்பட்டிருப்பதாகவும் ஏற்கனவே வந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதில் மொஸ்கோ விமான நிலையங்களை வந்தடையும் வீதிகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் இந்த ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்துகின்ற பொழுது விமானங்களை சுட்டு வீழ்த்தி விடலாம், ஆனால் அவற்றினுடைய துணிக்கைகள் சிதறி வந்து தரையில் அடிக்கின்ற பொழுது விமான நிலையத்தில் இருக்கின்ற விமானங்களுக்கும் ஆபத்து தான் என்றும் இவற்றினுடைய ஆபத்தை தவிர்த்த பின்னதாக விமான நிலையங்கள் மறுபடியும் திறக்கப்படும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் ஒன்பதாம் திகதி இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நாஜிகளை வெற்றி பெற்ற எண்பதாவது ஆண்டு நிறைவினுடைய சன்னதத்தை ரஷ்யா கொண்டாட இருக்கின்ற வேளையிலே இந்த தாக்குதல் நடைபெற்று இருப்பதானது ரஷ்யாவினுடைய வெற்றிக்கு எதிரான ஒரு செயலாக இருக்கின்றது. இப்படியான செயல்களை செய்து வருகின்ற ஒன்பதாம் திகதி உலகத் தலைவர்கள் மொஸ்கோவில் கூடுகின்ற பொழுது ஏதாவது உக்ரைன் செய்யுமாக இருந்தால் உக்ரைனினுடைய தலைநகர் பத்தாம் திகதி காலையில் இருக்காது என்றும் அது பொசுக்கப்பட்டுவிடும் என்றும் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் இப்போதைய பாதுகாப்பு சபையினுடைய டிமிட்ரி மெட்வெடேவ் கூறியது இன்னமும் காற்றில் தான் கிடக்கின்றது. நேற்று திங்களன்று நான்கு ட்ரோன்கள் ரஷ்ய தலைநகரை தாக்கி இருக்கின்றன. இஸ்ரேல் முன்னர் நடைபெற்ற போர் போல காசாவின் மீது மீண்டும் தாக்குதலை நடத்த இருப்பதாக அறிவித்திருப்பது மிக பெரும் கவலை தரும் செயல் என்று டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கர் ராஸ்முசன் தெரிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய மனித அவலங்களை ஏற்படுத்தும் என்றும் மக்கள் மிக மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்க மீண்டும் ஒரு போர் என்பது அர்த்தமற்றது. ஆனால் இந்த போர் ஹமாஸ் அமைப்பை முழுமையாக வெல்லுகின்ற ஒரு போர் என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலினுடைய இந்த செயல் உலகத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு உரிமை வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உரிமை மீது ஓர் அளவிற்கு மேல் ஒரு நாடு தான் ஒரு நாடாக இருக்கின்றது என்கின்ற ஒரே ஒரு லைசன்ஸை வைத்துக் கொண்டு மனித உரிமையுடன் விளையாடக்கூடாது. இஸ்ரேலினுடைய செயல் மனித உரிமை மீது ஏறத்தாழ ஒரு வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியது போன்ற அவலமான செயலாக இருக்கின்றது. இது போர்க்குற்றம் என்று நோர்வேனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது காசாவினுடைய மூன்றில் ஒரு பங்கு இஸ்ரேல் வசமே இருக்கின்றது. அந்த இடத்தில் சோதனை சாவடிகளை அமைத்து கூடவே கண்காணிப்பு கருவிகளையும் பூட்டிக் கொண்டிருக்கின்றது இஸ்ரேல். இஸ்ரேலை பொறுத்த வரையில் இதிலிருந்து பின்வாங்கி விடுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய வரலாறு முடிந்தது என்பதனால் இஸ்ரேல் பின்வாங்க மறுக்கின்றது. இரண்டாம் திகதி மார்ச் மாதம் காசாவிற்குள் வருகின்ற உணவுப் பொருட்களை தடை செய்தது இஸ்ரேல். அதைத் தொடர்ந்து பதினெட்டு மார்ச்சில் இருந்து இஸ்ரேல் குண்டு வீச்சுக்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுடைய மெகுரா வி ஏழு என்கின்ற கடல் ட்ரோன் எட்டு மீட்டர் நீளமானது. இது மிக பழைய ஆளில்லா கடல் ட்ரோன் தாக்குதலை நடத்துகின்ற தற்கொலை ட்ரோன் ஆகும். கடல் மீது ஓடுகின்ற இந்த படகை உக்ரைன் தன்னுடைய ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயக்கி ரஷ்யாவினுடைய கடற்படை கப்பல்களை மூழ்கடித்து வந்தது. இப்பொழுது இந்த கப்பலை மறுபடியும் நவீனமயப்படுத்தி இதன் மீது ஏவுகணையை பொருத்தி, அதாவது மேற்கு நாடுகளினுடைய ஏ I am ஒன்பது என்கின்ற ஏவுகணையை பொருத்தி மூன்று ஆளில்லா ட்ரோன்கள் கருங்கடல் பகுதியில் ஓடிக்கொண்டிருந்தன. இவற்றை வீழ்த்துவதற்கு ரஷ்யாவினுடைய எஸ் யு முப்பது என்கின்ற முன்னூறு மில்லியன் குரோனர்கள் பெறுமதியான விமானம் தாக்குதலுக்கு வர இந்த மூன்று ட்ரோன்களும் நடத்திய தாக்குதலில் ரஷ்யாவினுடைய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது. போரியல் வரலாற்றில் இது ஒரு மாற்றம் என்றும் பழைய ஆயுதங்களையும் புதிய ஆயுதங்களையும் ஒன்றாக இணைத்து புதியதொரு திரிபாக்கத்தை கொரோனா போல உருவாக்கி விமானங்களை வீழ்த்துகின்ற பொழுது அந்த விமானத்தில் அதை தடுப்பதற்கான புதிய ஏற்பாடுகள் இல்லாததனால் எஸ் யு முப்பது என்கின்ற அதிநவீன விமானம் கடலில் வீழ்ந்துவிட்டது. இதற்கு முன்னதாக கடந்த டிசம்பர் மாதம் ரஷ்யாவினுடைய உலங்கு வானூர்தி ஒன்று இதுபோல சுட்டு வீழ்த்தப்பட்டது. இது போரியல் கலையில் ஒரு மாபெரும் மைல்கல் என்று உக்ரைனுடைய உளவு பிரிவாகிய ஜி you are தலைவர் ஜெனரல் குரிலோ புடனோவ் தெரிவிக்கின்றார். பழைய ஆயுதங்களுக்கு புது வடிவம் கொடுக்கின்ற வேலையை உக்ரைனுடைய நிபுணர்கள் செய்கின்றார்கள். உக்ரைன் தொழில்நுட்பத்தில் மிகவும் சிறந்த நாடு. சோவியத் ரஷ்யாவுடன் இருக்கின்ற பொழுது ரஷ்யாவில் இருக்கின்ற அதே அளவு தொழில்நுட்பம் உக்ரைனிலும் இருப்பதனாலும் ரஷ்யாவில் இருக்கின்ற அது போன்ற என்ஜினியர்கள் உக்ரைனிலும் இருப்பதனால் ரஷ்யாவிற்கு ஏட்டிக்கு போட்டியாக பழைய ஆயுதங்களை தாங்களே மாற்றி தாக்குதலை நடத்துகின்றார்கள். சர்வதேச சட்டங்கள் மட்டுப்படுத்தப்பட்டு இருந்தாலும் உக்ரைன் சொந்தமாக தயாரிக்கின்ற ஏவுகணைகள் அமெரிக்காவினுடைய அட்டாச் எம் எஸ் ஐ விட அதிக தூரம் சென்று தாக்கி வருவது கவனிக்கத்தக்கது. சோவியத் ரஷ்யா காலத்திலேயே உக்ரைனில் இருக்கின்ற ஆர் எழுபத்தி மூன்று என்கின்ற பழைய ஏவுகணையை ஆதாரமாக வைத்து கடல் ட்ரோனில் குப்பையில் வீசி அழிக்க வேண்டிய ஏவுகணையை வைத்து ரஷ்யாவினுடைய ஹெலிகாப்டரை வீழ்த்திய உக்ரைன் மேலும் பல நவீன சாதனைகளை செய்யும் என்று குறிப்பிடுகின்றார். வருகின்ற ஒன்பதாம் தேதி ரஷ்யாவில் வெற்றி விழா. அந்த வெற்றி விழாவை குழப்ப உக்ரைன் தன்னால் இயன்றளவு முயற்சி எடுக்கும் என்பதும் சிவபூசையில் கரடி புகுந்த கதையாக அது மாறப்போகின்றது என்பதையும் இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன.
Tube Tamil வணக்கம். இப்பொழுது திருமதி வான்மதி கலைநேசன் அவர்களுக்கு என்னுடைய பாடசாலை தோழியாக ஒன்றாக படித்தவர், படிக்கின்ற காலத்திலே முதலாவது இடத்தில் தொடர்ந்து அவர் வெற்றி பெற்ற ஒரு சிறந்த அறிவுள்ள மாணவியாக இருந்தவர். இன்று குடும்ப தலைவியாக இருந்தாலும் எனது உலக செய்திகளை தொடர்ந்து கேட்பவர், என்னுடைய செய்திகளை வாழ்த்தி உற்சாகப்படுத்துபவர். அத்தகைய ஒருவரிடம் இன்றைய உலக செய்திகள் இதழின் இரண்டாவது இதழை, முதல் இதழுக்கு வந்தேன், அவர் இல்லை, இப்பொழுது ஆஸ்திரேலியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். அவருடைய குடும்பம் சாதாரணமானது அல்ல. அவருடைய கணவன் கலைநேசன் அவர்கள் மிகச்சிறந்த உதைபந்தாட்ட வீரர், ஒரு சிறந்த கப்பல் கேப்டனாக இருப்பவர். அவருடைய
வழி ஒரு புறம் இருக்க, இவருடைய தந்தையார் சிவபெருமான் என்று எங்களுடைய நாடக வழிகாட்டியாகவும் உதைபந்தாட்டம் கரபந்தாட்டம் போன்றவற்றில் வழிகாட்டியாகவும் இருந்தவர். சிறந்த ஒரு கலைஞராக இருந்தவர். இலங்கையின் நாடக வரலாற்றை எழுதுவதாக இருந்தால் எப்படி நடிகமணி வைரமுத்துவை எழுதுகின்றோமோ அதுபோல வல்வையில் ஆரம்பிக்கப்பட வேண்டிய ஒரு அகரம் போல வாழ்ந்த ஒருவர். அத்தகைய ஒருவருடைய அன்பு புதல்விதான் இவர். அவருடைய கலைத்துவம், இவருடைய தாயார் சரஸ்வதி என்று அழைப்பார்கள். அவர் சிரித்த முகமாக இருப்பார். இந்த ஏரியாவிலேயே அவரை விட நல்லவர் கிடையாது. அப்படி நல்ல ஒருவராக வாழ்ந்தவர். அவருடைய புதல்வியாருக்கு இந்த புத்தகத்தை முதலாவதாக வழங்கி இந்த நாளை ஆரம்பித்து வைப்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம்.
மிக்க நன்றி. எனது நண்பன் இவ்வளவு முயற்சி எடுத்து எங்களை இந்த மாதிரியான ஒரு நல்ல செய்தி வெளியீட்டுக்கு எங்களையும் சேர்த்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவரது முயற்சியும் அவரது திறமையும் எல்லோராலும் பார்த்து பாராட்டப்பட்ட ஒன்று. எக்காலமும் எந்நேரமும் அவரது செய்திகள் என்றால் போதும் நாங்கள் மிகவும் உற்சாகமாக பார்ப்போம். அதே போல அவரது எதிர்காலம் இன்னும் மென்மேலும் முயற்சிகள் முன்னேறி வர எனது வாழ்த்து. எனக்கு லட்சியம் என்று சொல்ல இயலாது. என்னால் முடிந்தவரை தமிழோடு பிள்ளைகள் ஒன்றி இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை.
இலங்கையினுடைய வரலாற்றிலே ஓர் அதி உயர் பதவியில் இருந்திருக்க வேண்டிய நீங்கள் குடும்ப தலைவியாக இருந்து மிகச்சிறந்த அதைவிட பெரிய சாதனையை படைத்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு மகத்தான வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி. நன்றி.
இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.